கடகராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனி அஷ்டமச்சனியிலிருந்து சில மன உளைச்சல்களையும் சில முயற்சிகளுக்குரிய ரிசல்ட் அடைய முடியாத நிலைகளையும் கடந்து வந்திருக்கீங்க. வாழ்க்கையில நிறைய இழப்பல்ல இழப்புகளை கடந்து வந்துட்டீங்க. உங்களுக்கு வேண்டி உங்களை இழக்கக்கூடிய நிலைமைகளும் ஹார்ட் ஒர்க் செய்து உங்களுக்கு கிடைக்கிற ப்ரமோஷன், உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் சம்பந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுக்கிட்டு போகக்கூடிய நிலைமைகளை கடந்து வந்துட்டீங்க. பல பேர் காரணமே இல்லாம வேலையை இழக்கக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாகி மீண்டும் எடுத்த முயற்சிகளும் சக்சஸ் அடையிலேயே, நாம சில இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் கை கொடுக்கலையேன்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். செய்த தொழில் ரீதியில பார்ட்னர்ஷிப், தன்னை சார்ந்தவங்க ரீதியில எந்த வித ஒரு சப்போர்ட்டும் இல்லாம நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்கள், அந்த பாதிப்புகள் எப்படின்னா அது விரயங்கள் பிளஸ் உங்களுக்கு வந்து சில நெருக்கடிகள் பண ரீதியில வரவு செலவு குடுக்கல் வாங்கல், நீங்க வளர்ச்சி பாதையில போயிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமைகள், இதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு சனி பெயர்ச்சியாகி ஒன்பதில் பாக்கியத்தில் சனி இருப்பது மிகச்சிறந்த அமைப்பு. இந்த மாதம் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியாகப்பட்ட சூரிய பகவான் பதினேழாம் தேதி வரைக்கும் இருந்தும் பதினேழாம் தேதி பெயர்ச்சியாகி அவர் உங்களுக்கு மிதுனத்திற்கு வந்துருவாரு. அப்ப மிதுனத்துல யாரோட வந்து சேர்றாரு? குருவோடு வந்து இணைய போறாரு. சுக்கிரன் அது வரைக்கும் ஆட்சி பெற்று மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இதுல ஹைலைட்டே உங்களுக்கு என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு அதாவது உங்களுடைய நான்காம் அதிபதியும் பிளஸ் பத்தாம் அதிபதியும் கேந்திர ஸ்தானத்திற்கு சம்பந்தப்பட்ட, அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதி மீண்டும் உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் வந்து நிற்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் அதே இடத்துல தான் இருக்க போறார், ஒன்பதாம் பாவத்துல. அப்போ இது மிகச்சிறந்த அருமையான அமைப்பு. இதுல கேது பகவானும் அதே இடத்துல இணைந்து நிற்கிறார். இதுல ராகு அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். இந்த அமைவுகளில் உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதுலேயும் பாக்கியத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால இத்தனை நாளா இருந்த தடைகள் உடையும். நீங்க மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. இடைப்பட்ட காலகட்டங்களில் சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, காரணமே இல்லை.
நினைக்கவே இல்லை இது இவ்வளோ பெருசாகும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. பட் அதை சரி செய்து மீண்டும் வெளியில் வர்றதுக்கே நிறைய சிரமங்களை கடந்துட்டீங்கன்னு சொல்லலாம். அதனால நிறைய பண இழப்புகளையும் சந்திச்சு மீண்டும் நாம நல்ல ஒரு இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்கணும். அது பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்கணுன்ற வைராகியத்தில் இருக்கிற கடகராசி என்பவர்களுக்கு இது மாபெரும் வளர்ச்சிக்குரிய ஒரு அருமையான காலமா இது அமைய போகுது. அதுலயும் உங்களுடைய உடல் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சிலருக்கு நரம்பு, ஜவ்வு, எலும்பு வரைக்குமே பாதிப்புகள் தரக்கூடிய நிலைமைகள். இது சாதாரணமா உங்களுடைய கையில ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை அது கழுத்து வரைக்குமே ஒன் பை ஒன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜா போய் உங்க வேலையே செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கி இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காவே சிலருக்கு அழகா டவுன் ஆகி ரிலீஃப் ஆகி போயிடும். இல்லைன்னா அதற்குரிய மருத்துவ ஆலோசனைகள் கை கொடுக்கும். அதனால உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேலும் உங்களது வெளிநாடு முயற்சிகளுக்குரிய கடந்த காலகட்டங்களில் தோல்விகளை சந்திச்சிருந்தாலும் இப்போ அது சக்சஸ் ஆகி மீண்டும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதுலயும் தொழில் ரீதியில் இருந்த சரிவுகளை அழகா அப்படியே நல்ல குரோத், ஹை குரோத்ல வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய அருமையான காலமா இது இருக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைகிறீங்க. அஷ்டம சனியில கண்டக சனியில திருமண முயற்சிகள் எடுத்து திருமணம் தடைகள் ஆகி மணவர வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆகி மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு மீண்டும் கிடைக்கிற தருணமா இது இருக்க போகுது. ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையும். நல்ல ஒழுக்கம், நல்ல கை நிறைய சம்பளம், நல்ல மனசும் முயற்சிகள் எல்லா குடும்ப ரீதியில இருந்தும் தனக்குரிய வாய்ப்பு ஏதோ ஒரு விதத்துல தடையாகுதேன்ற ஒரு மன வருத்தத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. இந்த கண்டக சனியில திருமணம் செய்து அஷ்டம சனியில திருமணம் செய்து காரணமே இல்லாம இருவருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் இருக்கிறேன்னு நினைச்ச உங்களுக்கு அதை மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது. கவலைகள் வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், நீங்க ரொம்ப நாளா செய்த தொழில், அதுலேயும் உங்களுடைய பூமி சார்ந்து விவசாயத்துறையில எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ வெள்ளாமைக்காக பாடுபட்டு உழைச்சி ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விதத்துல கடனை அடைச்சிடலாம்னு மூவ் பண்ணா அது மீண்டும் மீண்டும் கடன் அதிகமாகி இருக்கிற ப்ராப்பர்ட்டியை கொடுத்துடலாமான்ற நிலைமைக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நிலையிலிருந்து எதுவும் கொடுக்காம ரீஎன்ட்ரி கொடுத்து மீண்டும் நீங்க ஒன்று உருவாக்கக்கூடிய வழிகள் அடையக்கூடிய காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களை ஏளனமா பேசக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கண்டு அதனால மன உளைச்சல்களையும் சில அவமானங்களையும் சந்திச்ச நீங்க அவர்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்கள் அடையக்கூடிய காலமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. இதுல மனைவி சார்ந்த கணவனுக்கு மனைவி சார்ந்த சொந்த பந்தங்களும் மனைவிக்கு கணவன் சார்ந்த சொந்த பந்தங்களில் இருந்த சில நெருக்கடிகள், மன உளைச்சல்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு சண்டைகளும் அதனால கிடைச்ச பாதிப்புகள், ஏன்னா நடக்க வேண்டிய சில நல்ல விஷயங்கள் எல்லாம் டிராப் ஆகி நிற்கக்கூடிய நிலைமைகள், இது எல்லாம் இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடகராசி அன்பர்களுக்கு தனஸ்தானாதிபதி இந்த மாசத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறார். அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் அடையலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கிற ஒரு நேரமா இது இருக்கும். அதுலயும் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறத விட லாபஸ்தானாதிபதியே லாபஸ்தானத்துல ஆட்சி பெறும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெரிய இலக்கு அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். நான் சாதாரண ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய அன்றாட என்னுடைய வியாபாரம் எதுவுமே எனக்கு கை கொடுக்க மாட்டேங்குது, என்னுடைய வேலையை நான் என்ன செய்தாலும் நாளுக்கு நாள் கடன் வாங்கி கடன் தான் அதிகமாயிட்டு இருக்கேன்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா அதிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வேலையில சில மாற்றங்கள் பிறக்கும். சடனா சிறு குறு தொழிலை ஆரம்பிச்சு அதை பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்க போகுது. நட்புகள் வட்டாரத்திலும் சொந்த பந்த வட்டாரத்திலும் ஏதோ ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்க வீட்டினுடைய கதவை தட்டும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்க போகுது. கல்வியில அவங்க ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அடைய போறாங்க. குறிப்பா சொல்லணும்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில நல்ல விஷயங்கள் செய்து சுபகாரிய ரீதியில திருமண விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டுமே நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா அதற்குரிய நல்ல தீர்வு உண்டாக்க போறீங்க இந்த காலகட்டங்களில். குறிப்பா சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு கடகராசி அன்பர்கள் தான் இருக்கிற இடத்துல அவர்களுக்கு சார்ந்தவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுவீங்க. அக்கறை எடுத்து எப்பேற்பட்ட பிரச்சனையும் முன்னோடியே நின்று சாதிச்சு காட்டுவீங்க. அரசியல் துறையில உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களை சுத்தி ஒரு பெரிய சர்க்கிளையே உருவாக்கிடுவீங்க. அந்த அந்த கெப்பாசிட்டி இந்த ராசிக்கு எப்பவுமே உங்களுக்கு சரராசி, ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நடந்த சில விஷயங்களை அனுபவ ரீதியை எடுத்து பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லுக்குரிய ஒரு அருமையான இலக்கு நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. இது உங்களுக்கு கிடைச்ச இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு மாபெரும் வரம் பாக்கியமா இருக்க போகுது. ரொம்ப நாளா புத்திர பாக்கிய தடையில் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், அதற்குரிய வழி பிறக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களும் உங்களுடைய குறிப்பா சொல்லணும்னா குலதெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரப்போகுது. மொத்தத்துல உங்களுக்குரிய காலமா இது அமைய போகுது.